சாதாரண சைக்கிளில் தான் போயிட்டு இருந்தான். ஆனா இன்னைக்கு பாருங்க, கார் என்ன, பைக் என்ன, வீடு, வசதி வாய்ப்பு.
வாழ்க்கை எப்பவும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. குடிசையில் இருந்தவங்களையும் கோபுரத்தை உயர்த்தி வச்சிருக்குதுன்னா இந்த அற்புதத்தை என்னன்னு சொல்றது? ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தவங்க, வாழ்க்கையில் கடக்கோடியில் இருந்து வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தவங்களெல்லாம் ரொம்ப உயரத்தில் கொண்டு போய் வச்சிருக்குதுன்னா அதுக்கு காரணம் புஷ்கர நவாம்சம்தான். உதாரணத்தை பார்த்தீங்கன்னா மலைச்சிருவீங்க. Yes, he is multi millionaire now. The great. ஆனால் நீங்கள் ஒன்று, ஜோதிடத்தில் இந்த மாதிரி அற்புதமான விஷயங்கள் நிறைய இருக்குது. ஏற்ற இறக்கங்களை கொண்டது தான் வாழ்க்கை. ஆனால் நினச்சே பார்க்க முடியாத ஒரு உச்சாணி கொம்புல கொண்டு போய் நிறுத்திருக்குதுன்னா என்ன ஆச்சரியம்! இந்த புஷ்கர நவாம்சத்துக்கு இப்படி ஒரு வலிமையா? சூப்பருங்க.
எமது விளையாட்டுகளில் இதுவும் ஒன்று.
புஷ்கர நவாம்சத்துக்கு அவ்வளோ சிறப்பா? அப்படி என்ன பெரிய மகிமைங்கிறீங்க? இந்த பதிவு பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிடும்.